ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள், உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. கர்த்தரால் நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. போகட்டும். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? நீதிமொழிகளின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை. வெற்றி பெறுவாய், வெற்றி பெறுவாய். குதிரை யுத்தராளுக்கு பழக்க வைக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி நீதிமொழிகள் சொல்கிறது. ஆனால் இந்த வார்த்தை சொல்கிறது, நல்ல அறிவுரைகளை கேட்டு திட்டமிட்டால் நீ வெற்றி பெறுவாய். வெற்றி வராததுக்கு என்ன காரணம்? நம்ம பிளான் பண்ணலை. நல்லா பாருங்கள், எங்களுடைய குடும்பத்தில் எங்கள் உறவு உறவினர்கள் ஒருவர் பிளேயராக இருக்கிறார், ஒருவர் அத்லெட்டிக்ஸில் இருக்கிறாங்க, ஒருவர் ஃபுட்பால் பிளேயராக இருக்கிறாங்க. பாருங்கள், காலையே எழுந்து ஒவ்வொரு நாளும் எழுந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. அது மாத்திரமல்ல, ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு டீம் கொண்டு போச்சுட்டு, ஒரு டீமில் வந்து கோச்சராக இருக்காங்க. டீம் கொண்டு போச்சுட்டு அது உட்கார்ந்து பேசுவாங்க, என்னென்னலாம் எப்படிலாம் பண்ண போகிறோன்னு. நான் பார்த்துருக்கிறேன். அதில் ஜெயத்தையும் கிடைத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நல்லா கவனிங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே தோல்வி வருவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், நான் நானும் நீங்களும் தனிப்பட்ட முறையிலே நின்று திட்டமிடுகிறோம். தேவனோடு இணைந்து திட்டமிடுங்கள். தேவனோடு இணைந்து உங்கள் காரியத்தை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். நல்ல ஆலோசனை முதியவரிடத்திலே பெரியவரிடத்திலே ஆலோசனை கிடைக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் அதை தாண்டி ஒரு ஆலோசனை கொடுப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன். கர்த்தர் ஒரு திட்டம் கொடுப்பார் என்று சொன்னால், மோசேக்கு ஒரு பிளான் கொடுத்தார். மோசே, ஒரு உடன்படிக்கை பேழை செய், இன்ன மரத்தில் செய்யணும், இத்தனை அடி நீளம், இப்படி இருக்கணும். அவர் கொடுத்தது ஆசாரிப்பின் கூடாரம் இப்படி இருக்கணும், உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் மகா பரிசுத்த ஸ்தலம். அவர் கொடுக்கிற அந்த ஆலோசனை இப்படியே உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் ஆலோசனை கொடுத்தாள். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையில எப்படி இருக்கு? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தம்பி தங்கே, உன் வாழ்க்கையில எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஜெயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனோடு கூட உறவாடுங்கள். தேவ சமூகத்தில் காத்திருங்கள். தேவனிடத்திலே திட்டங்களை பெறுங்கள். தேவன் கொடுக்கிற திட்டத்தை அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் வைத்து பரிசுத்தாவின் வல்லமையோடு கூட செயல்படுங்கள். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க ஏரியா பகுதியில் ஒரு திருடனை ஒரு நாள் சில வருஷங்களுக்கு முன்னதாக கையும் மெய்யுமா பிடித்தோம்.
ஒருத்தன் த தப்பிச்சிட்டான், ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சவன் சொன்னான், கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக வந்து இந்த வீட்டில் எடுத்துகிட்டு போனோம், அதை தெளிவாக கொண்டு போயிட்டோம், இந்த இடத்துல எடுக்க முடியல, காரணம் என்னன்னு அதையும் சொன்னான். அப்போ அவன் திட்டமிட்டு திருடும்படியாக வந்துடுறான். திட்டமிட்டு திருட திருடன் கூட வெற்றி பெற்றுறான். நீங்களும் நானும் தேவ பிள்ளைகள், தேவ சமூகத்தில் நிச்சயமாக அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்திலே திட்டங்களை கேளுங்கள். திட்டங்களை கொடுப்பவர் அவர். எரேமியா சொல்கிறார், எங்களை எனக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் மிகவும் நலமான திட்டங்களே, விசேஷித்த திட்டங்களை தேவன் உங்களுக்காக எனக்காக வைத்திருக்கிறார்னு சொல்லி எபிரேயர் பதினொன்று நாற்பதில் வாசிக்கிறோம். விசேஷித்த நன்மைகளை வைத்திருக்கிறவர் அவர். அவர் கரங்களிலே திட்டங்களை பெறுவோம். ஆண்டவர் சமூகத்திலே அறிவுரை கேட்போம். ஆண்டவர் ஆலோசனை பெறுவோம். ஆண்டவர் சமூகத்தில் நின்று நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் பெற அது ஏதுவாக இருக்கும். இதுவரை கண்ட தோல்விகள் போதும், இதுவரை கிடைத்த வேதனைகள் போதும். இனி வருகிற நாட்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நாட்களிலே வெற்றி ஜெயமுள்ள ஆண்டா, ஜெயமுள்ள நாட்களாய் கர்த்தர் நடத்தப் போகிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். தோல்வி மேல் தோல்வி கண்டு துவண்டு போய் கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து உம்முடைய ஆலோசனை கேட்டு உம்முடைய சமூகத்தில் திட்டங்களை கொடுத்து ஆண்டவரே அதை நடத்த பரிசுத்த ஆவியானவர்களை நடத்தும்படியாய் தன்னை அர்ப்பணித்து ஊற்றி ஜெபித்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே வெளிப்பட்டு ஜெயத்தை கொடுப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசு ரட்சகர் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். God bless you.